ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ரொம்பவே டைம் எடுத்துருச்சு லாங் வீடியோ போடுறதுக்கு. அக்கா ஊர் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அங்கே அக்கா மகளுக்கு மொட்டை போடுறது அந்த மாதிரி Festival அ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் லாங் வீடியோவே போட முடியல. அதனால் ஒரே வீடியோவாக எடுத்து போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தோம். நிறைய ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இது வந்து அக்கா ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அது எல்லாமே இதில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் பூமுடி இறக்க போகிறதுனால தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தலைவிரி கோலமாக இருந்தேன். அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சி போட்டு, ஏன்னா வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு நிறையா ஒர்க் இருக்கும், அதில் இந்த வேலையும் சேர்த்து பார்க்க முடியாது. அதனால் துணியெல்லாம் துவைச்சி போட்டு அப்புறம் ஒவ்வொரு சேலையாக எடுத்து வச்சு பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சாரீ வந்து சரியான பட்டு, ஆனால் அது வந்து எப்படின்னா மடக்கவே முடியாத மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம கட்டணும்னா கண்டிப்பாக ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் கூட எடுக்கலாம், கட்டவே முடியாது என்னால். மோஸ்ட்லி நான் எல்லா இடத்துக்குமே சுடிதார் தான் போட்டு போவேன். ஆனால் இந்த மாதிரி Festival ஃபங்க்ஷனுக்கு தான் சாரீ கட்டுறோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் கட்டினேன். ஆனால் கடைசியில் நான் சாரியே கட்டலை. எந்த மூணு நாள் திருவிழா நடந்துச்சு அக்கா ஊரில், எந்த இதுலேயுமே சாரீ கட்டலை. கஷ்டப்பட்டு இது எடுத்து பார்த்ததெல்லாம் வேஸ்ட்டு தான், எல்லாமே சுடிதார் தான் போட்டு போனேன். அப்புறம் என்ன, அக்கா ஊருக்கு கிளம்பியாச்சு. கிளம்புறதுனால கொஞ்சம் வீடியோ டக்குன்னு எடுக்க முடியல, லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணோம், அக்கா மகளுக்கு கேக்கு தான் வாங்க வந்திருந்தோம். இது வந்து ஐயங்கார் பேக்கரி. மோஸ்ட்லி எங்கள் ஊர் சைடு இந்த ஐயங்கார் பேக்கரி தான் நிறையா இருக்கும். வேறு பேக்கரி நேம் நான் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இது வந்து திருவாடனை அப்படிங்கிற ஊரில் இருக்க ஐயங்கார் கோ பேக்கரி. அங்கே தான் வந்து கேக் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா எங்கள் அக்கா மகள் எப்போவுமே கேக் வெட்டணும் கேக் வெட்டணும்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு கேக்கை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் நைஃபை என் மகன் வாங்கிட்டான்னு அவங்க கோவத்தில் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அக்காவுக்கு குடுறா தம்பின்னு சொல்லவும் என்னன்னு யோசிக்காமல் அக்கா கையில் கொடுத்துட்டான். அதோட அவங்க கேக் வெட்டிட்டு இருந்தாங்க. போவேல போலி வாங்கிட்டு போயிருந்தோம். அதையும் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரையும் மாடி கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஏன்னா கீழே இருந்தால் யாரையும் கிளம்ப விட மாட்டாங்க. எங்கள் வீட்டு சைடும் எங்கள் அக்கா வீட்டு சைடும் ஒரே மாதிரி தான். மோஸ்ட்லி சுற்றி வயதாக இருக்கும். அதனால் கிளைமேட் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். அப்புறம் என்ன, அக்கா மகளை போஸ் கொடுக்க சொன்னேன். அவங்க இப்போ வெளியூரில் படிக்கிறதுனால போஸ் எல்லாமே பயங்கர பயங்கரமாக தான் கொடுத்தாங்க. அந்த போஸு இந்த போஸுன்னு மாற்றி மாற்றி எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இடையில நம்மளுக்கு தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாகவும் எடுத்தாச்சு. லொக்கேஷன் மட்டும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டே இருந்தோம். இவங்க ட்ரெஸ் வாங்க போன கடையில் பார்த்திங்கன்னா இவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க அவங்களுக்குரிய ட்ரெ ட்ரெஸ் எல்லாத்தையுமே. அதோட அப்படி இப்படின்னு நாங்கள் கிளம்பவே நைட்டு ஏழு மணி ஆயிடுச்சுங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே சாமி ஆட்டமே முடிஞ்சிருச்சு. அப்போ தான் கொஞ்சம் பேலன்ஸ் மட்டும் இருந்துச்சு, அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே கோவிலில் ஃபஸ்ட் நாள், செகண்ட் நாள், தேர்ட் நாள் மூணு நாளுமே ரெண்டு நாள் நைட்டு நடக்கும் திருவிழா. மூணாவது நாள் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு மூணு மணி போல், சாயங்காலம் மூணு மணி போல் நடக்கும். எங்கள் ஊர் சைடே இந்த கோயில் விசேஷம்தான் ரொம்பவே சிறப்பாக நடக்கும். இது வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊரும் கூட. நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயில் திருவிழாக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் மூணு நாள் கூட உருப்படியாக ஒழுங்காக கோயில் திருவிழாவை பார்த்தது கிடையாது. எங்கள் அம்மா பிறந்த ஊர் தான். எங்கள் அக்காவையும் அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த கோவில் இதுக்கு மேலே கட்ட மாட்டாங்க. ஏன்னா இங்கே கோவிலில் வந்து எரிசோறுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதனால் இதுக்கு மேலே கட்ட மாட்டாங்க. நாடகம் வந்து இதுதான் சொல்லியிருந்தாங்க, யார் விஜய் டிவி முத்துசிற்பி அவங்களோட பாட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் அதையும் உட்காந்து பார்த்துட்ருந்தோம். அதுக்கடுத்து ரெண்டாவது நாள் ஃபங்க்ஷன் வந்து பொங்கப்பட்டி தூக்குறது. எல்லோரும் புது ட்ரெஸ் போட்டு பொங்கலுக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் அந்த ஒரு பொட்டியில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க. அதை கோவிலில் வந்து ஒரே பொங்கலாக வச்சுருவாங்க. இந்த கோயிலில் என்ன சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து ஈவினிங் வந்து சாமியாட்டம் நடக்கும். சாமியாட்டம் நடந்து முடிஞ்சோடனே எல்லோரும் தாலி கழட்டி போடுவாங்க. அவங்கவுங்க கட்டியிருக்க தாலியை வந்து ஒரு வேண்டுதல் வச்சு அந்த சாமி ஆடிக்கிட்டு இருக்கையிலே அந்த தாலியை கழட்டி போட்டுருவாங்க. அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதே மாதிரி நிறைவேறியும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி ஆடி முடித்து கடலுக்கு நடந்தே போவாங்க. இங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்ரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். நடந்தே போவாங்க. நைட்டு பத்து மணி ஆயிரும். நடந்தே போவாங்க. போயிட்டு வந்து விடிய காலைல மூணு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. அவங்க வர்ற நேரம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதோட பூக்குழி இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. மூணு மணிக்கெல்லாம் பூக்குழி இறங்கிட்டு அதுக்கடுத்து ரெஸ்ட்டு தான். காலையில் ஃபுல்லாமே ரெஸ்ட்டு தான். ரெண்டாவது நாள் வந்து பொங்கப்பட்டி தூக்கி கிடா வெட்டு தான். ரெண்டாவது நாள் கிடா வெட்டி சமைச்சு மூணாவது நாள் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. இந்த கோயிலில் என்ன சிறப்பம்சம்னா, இந்த கோயில் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோயில் வந்து அக்கா தங்கச்சி மொத்தம் ஏழு பேராம். அவங்க வந்து இந்த ஊரை சுற்றி உள்ள கோயிலில் ஒவ்வொரு ஆளாக என்ன சொல்கிறது கோயிலாகவே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மோஸ்ட்லி இதோட கதை என்னன்னு தெரியாது. ஆனால் இதோட எடுத்துக்காட்டு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இந்த சாமி வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்களாம். சாமி ஆடி கடலுக்கு போய்கிட்டு இருக்கையில ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டாங்களாம். கட்டி போட்டோன்னே அவங்க, நாங்கள் சாமி ஆடி போய்கிட்டு இருக்கோம், காலையில் பூக்குழி இறங்கணும், நீங்கள் எங்களை அவுத்து விடுங்கன்னு சொன்னாங்களாம். அவுத்தே விடலையாம். அப்புறம் சாமியாடி போனவங்க எவ்வளோ சொல்லி பார்த்துருப்பாங்க போல இருக்குது. ஊர்க்காரங்க யாரும் கேட்கல போல இருக்குது. திருடன்னு நினச்சி கட்டி போட்டாங்களாம். அந்த ஊர்லேயே ஒருத்தவங்க வந்து, இவங்களை எனக்கு தெரியும், இவங்க கடம்பாகுடி பூசாரி, அவங்கள அவுத்து விடுங்க, போகணும், அவங்க கடலுக்கு போயிட்டு திரும்பி போனால் தான் ஊரில் உள்ளவங்க எல்லாரும் பூக்குழி இறங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதையும் கேட்கவே இல்லையாம். விடிய காலையில் எல்லாரும் வந்துட்டாங்க. ஊர்லேருந்து எல்லாரும் தேடி வந்துட்டாங்க. வந்த உடனே இவங்க எங்கள் ஊர் கோயில் தான் அப்படி இப்படின்னு சொல்லி பேசி கட்டை அவுத்துட்டு வந்துட்டாங்களாம். கட்டை அவுத்துட்டு வரையில அந்த சாமி சொன்னாங்களாம், இவ்வளோ தூரம் நாங்கள் சொல்லியும் நீங்கள் கேட்கல, அந்த ஒரு வீடை தவிர மற்ற எல்லா வீடும் அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களாம். கடைசியில் பார்த்தா இன்னமும் அந்த ஊரில் அந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. மற்ற யாருமே அங்கே போய் ஒழுங்காக இருக்க முடியலை. அந்த ஒரு வீட்டை தவிர அந்த ஒரு வீடு இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது கதையா என்ன ஏதுன்னு பார்த்தா இது கதை தான், ஆனாலும் உண்மை. இன்னமும் அந்த ஊரில் அந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, எங்களுக்கு விருந்து சாப்பாடு தான். அக்காவையும் தம்பியையும் மூணு நாளாக வச்சு மேய்க்கிறதுக்குள்ளே எனக்கு தான் பெரும்பாடாக போச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறது மட்டும்தான் எனக்கு வேலை. நம்ம வீட்டில் சிக்கனு மட்டனு முட்டை சூப்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
அதோட அவங்கள கூட்டிக்கிட்டு மாடிக்கு போய் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இடையிலேயே தம்பியை தூங்கவும் போட்டிருந்தேன். ஏன்னா வேலை பார்க்கவே விட மாட்டான். அவனை தூங்க போட்டால் மட்டும்தான் நம்ம வேலை பார்க்கவே முடியும். அதுக்கப்புறம் என்ன, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.